திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பில் 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இந்தியா முழுவதிலும் பல இடங்களிலே பள்ளி கல்லூரியை சேர்ந்த மாணவ மாணவிகள், படிக்கின்ற மாணவ மாணவிகளை குறிவைத்து விபச்சாரத்தில் அவர்களை ஈடுபடுத்துவதற்காக அவர்களை விலைக்கு வாங்கி விற்கின்ற அநேகமான செய்திகள் தொடர்ந்து கேள்விப்பட்டு கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே சென்னையில் உள்ள பள்ளி மாணவிகளை கடத்தி சென்று தனி விமானம் மூலம் சுமார் 30க்கும் அதிகமான மாணவிகளை நதியா என்று சொல்லப்படுகிற 39 வயதை நிரம்பிய ஒரு பெண் ஒருவர் புரோக்கராக செயல்பட்டு அவர் ஹைதராபாத்தில் உள்ள முக்கிய விஜிபிகளுக்கு அப்படிப்பட்ட சிறுமிகளை அவர்களை விபச்சாரத்திற்கு விற்று போட்டிருக்கிறார். இவர் கைது செய்யப்பட்டு விசாரணை செய்யப்பட்ட பொழுது 9 பேர் கொண்ட குழு இவரோடு கூட செயல்பட்டிருப்பது கண்டறியப்பட்டிருக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய ஜெபம் இப்படிப்பட்ட காரியங்களை கண்டறிவதற்கு கர்த்தர் கிருபை செய்து கொண்டிருக்கிறார். மே மாதத்திலே இந்த குழு ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருந்த சூழ்நிலையில் தற்போது ஹைதராபாத்தில் உள்ள அந்த பிரபல ஏஜென்ட்டும் கண்டறியப்படுவதற்காக இங்கிருந்து ஒரு தனிப்படை அமைக்கப்பட்டு அங்கே போலீசார் விரைந்திருந்த சூழ்நிலையில் தற்போது அதிலே மீட்கப்பட்டிருந்த சிறுமிகளிடத்தில் விசாரணை செய்த பொழுது 11ஆம் வகுப்பு படித்து கொண்டிருந்த இந்த நதியா என்று சொல்லப்படுகிற புரோக்கருடைய மகளை வைத்து டான்ஸ் கிளாஸில் படிக்கின்ற பிள்ளைகள் இன்னமும் அவரோடு கூட பயிலுகின்ற மற்ற பிள்ளைகளை குறிவைத்து அவர்களுக்கு பணம் பரிசு பொருட்கள் கொடுத்து அவர்களை வஞ்சித்து ஏமாற்றி அப்படிப்பட்ட பிள்ளைகளை தனி விமானம் மூலம் தனித்தனியாக அழைத்து சென்று பிரபலமான விஜிபிகளுக்கு அவர்களை விபச்சாரத்திற்கு விற்று போட்டிருக்கிற செய்திகள் கண்டறியப்பட்டிருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இது வேறெங்கிலும் இல்லை, நம்முடைய தமிழ்நாட்டில் சென்னையில் தான் நடைபெற்றிருக்கிறது. ஆகவே சமீப காலமாக படிக்கின்ற இளம் வயது பிள்ளைகளை, அதுவும் இளம் சிறுமிகளை குறிவைத்து செய்யப்படுகிற இப்படிப்பட்ட விபச்சார விடுதிகள் செயல்கள் எல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டு அது வெளியரங்கமாக்கப்பட வேண்டும். இவைகளை செய்கின்ற மாஃபியா கும்பல்கள் கண்டறியப்பட வேண்டும். சிறு குழந்தைகள், பெண் குழந்தைகள் இவர்களை கடத்தி சென்று அவர்களை தவறான ரீதியில் பயன்படுத்தும் இப்படிப்பட்ட கும்பல்கள் கண்டுபிடிக்கப்பட்டு கடுமையான தண்டனைகளுக்கு உட்படுத்தப்பட வேண்டும். நம்முடைய முதலமைச்சரும் கடந்த காலத்திலே கிருஷ்ணகிரியில் நடைபெற்ற ஒரு வன்கொடுமை சம்பவத்திற்காக அதிகப்படியான முயற்சி எடுத்து இதிலே அதிக அக்கறை செலுத்தி சீக்கிரமாக 15 நாட்களில் இந்த காரியத்தை செய்த நபர்கள் கண்டறியப்பட வேண்டும் என்று சொல்லி இந்த வழக்கானது முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது. ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தமிழகத்தில் இப்படிப்பட்ட காரியங்கள் தடுத்து நிறுத்தப்படவும், ஆங்காங்கே நடைபெறுகின்ற இப்படிப்பட்ட சம்பவங்களுக்கான காரண காரியக்காரர்கள் கண்டறியப்பட, சட்டத்தின் முன்பாக நிறுத்தப்பட, கடுமையான சட்டங்கள் இதற்கென்று நிறுவப்பட நாம் ஜெபிக்க போகிறோம். இவைகளுக்கு பின்பாக செயல்படுகிற எல்லா சாத்தானுடைய தந்திரங்களும் முறியடிக்கப்பட ஜெபிக்க போகிறோம். இப்படிப்பட்டவர்கள் வரும் நாட்களிலே முற்றிலும் தடை செய்யப்பட வேண்டும். எந்த விதத்திலும் அவர்களுக்கு ஜாமீன் வழங்கவோ அல்லது வெளியே வருவதற்கோ அவர்கள் அனுமதி மறுக்கப்பட வேண்டும். இப்படிப்பட்ட காரியங்களில் கடுமையான தண்டனைகள் விதிக்கப்பட்டு பள்ளி மாணவ மாணவிகள் பாதிக்கப்படுவது தடுத்து நிறுத்தப்பட நம்முடைய காவல்துறையினர் அதிவேகத்தோடு செயல்பட ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. சென்னையிலே சுமார் பள்ளி மாணவிகள் 30 பேரை தனித்தனியாக அழைத்து சென்று ஹைதராபாத்தில் உள்ள அங்குள்ள விஜிபிக்களுக்கு விபச்சாரத்திற்கு விற்று போட்டிருக்கிற செய்தியை நாங்கள் அறிந்து கொண்டு பாரத்தோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒருவேளை இப்படிப்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தாலும் வரும் நாட்களிலே விடுவிக்கப்படுவதற்கோ அல்லது தொடர்ந்து இப்படிப்பட்ட குற்ற செயல்களில் ஈடுபடுவதற்கோ எங்களுடைய காவல்துறையினர் எந்த விதத்திலும் அனுமதி வழங்காமல் வரும் நாட்களிலே எங்களுடைய மாநில அரசு எடுக்கின்ற எல்லா முயற்சியிலும் இப்படிப்பட்ட குற்றங்கள் தடுத்து நிறுத்தப்பட கடுமையான சட்டங்கள் கொண்டு வரப்பட, இந்த குற்றங்களை செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அதை வெளியரங்கமாக்கி ஆண்டவரே அதற்கு தண்டனை கொடுக்கப்பட, சிறு பிள்ளைகள், அதுவும் பெண் பிள்ளைகள், இளம் பிள்ளைகள், கல்லூரி மாணவ மாணவிகள், பள்ளியில் படிக்கின்ற மாணவிகள் பாதுகாக்கப்பட ஆண்டவரே நாங்கள் தொடர்ந்து இப்படிப்பட்ட தவறுகள் முற்றிலும் தடுக்கப்பட பாரத்தோடு ஜெபிக்கிறோம். இவைகளை செய்ய தூண்டுகிற சாத்தானுடைய தந்திரங்கள், இச்சையின் ஆவிகள் அழிக்கப்பட ஜெபிக்கிறோம். பள்ளி கல்லூரியில் படிக்கின்ற பெண் பிள்ளைகளை பாதுகாத்தருளுங்க. அவர்களுக்கு எதிராக செயல்படுகிற சாத்தானுடைய தந்திரங்கள், மறைவான கிரியைகள் அழிக்கப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.